எல்லா பிரச்சனையும் கான்ஷியஸா நீங்க தவற விடுற பிளைண்ட் ஸ்பாட்ஸுங்க. ஒரு சில உதாரணம் கொடுக்குறேன், புரிஞ்சுக்கோங்க. ஏய், ஒரு தண்ணி அடிக்க முடியல, ஒரு சிகரெட் அப்படின்னா இல்லாம வாழ்ந்த என்னடா புண்ணியம்? இதெல்லாம் எவ்வளோ பெரிய பிளைண்ட் ஸ்பாட்ஸ் தெரியுங்களா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்ன தெரியுமா? நாம இந்த காலம் கடந்து செல்லுகிற கான்ஷியஸ்னஸ் அப்படின்றது புரியாம இந்த காலத்துல உட்கார்ந்துட்டு போற பேசஞ்சர்னு நினைக்கிறதுனாலதான் இருக்கிறது ஒரு வாழ்க்கை, அட்ரா பண்றா. ஐயா நல்லா புரிஞ்சுக்கோங்க. மதுமாம்சம் விலக்கலை நான் ஏதோ மாறலா அந்த ஆங்கிள் இருந்தெல்லாம் பேசல. உங்களுடைய பிரத்யகாத்ம சைதன்ய ஜாக்கிரதத்திற்கு, ஜீவன் முக்த தன்மையை வெளிப்படுத்துவதற்கு, உங்கள் முழுமைத்தன்மையை வெளிப்படுத்துவதற்கு இதெல்லாம் மிகப்பெரிய பிளைண்ட் ஸ்பாட்டா இருந்து உங்களை சறுக்கி விட வைக்கின்ற அந்த மாதிரியான செயல்கள் அப்படிங்கிறதுனால தான் இதையெல்லாம் சொல்றேன். அதாவது உங்களுடைய உடல் நலம் மனநலத்தை விட உங்கள் போதைக்கு ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி கொடுக்குறீங்க, உங்க அடிக்ஷனுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி கொடுக்குறீங்க, அடிக்ஷனால வர்ற சுகத்துக்கு ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி கொடுக்குறீங்க. நான் ஒரு கொடுமை என்ன தெரியுமா? அடிக்ஷன்னால என்ன தெரியுமா அர்த்தம்? செய்தால் சுகம் கொடுக்காது, செய்யாவிட்டால் வலி கொடுக்கும். அதுக்கு பேர் தான் அடிக்ஷன்.